பக்த கோடிகளுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, வீட்டில் பண கஷ்டம் நிறையா இருக்குது, நம்ம நினைக்கிற பணம் கிடைக்கவே இல்லை, கடனாக வாங்கிட்டு போனவங்க நமக்கு அந்த காசை திரும்ப கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மன கஷ்டம் உங்களுக்குள்ளே இருக்கா? வீட்டில் பிரச்சனை அடுக்கிக்கிட்டே போகுதுங்க, மன நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இப்படி நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக பிரச்சனைகள் நீங்கும், பணம் தங்கு தடையின்றி கிடைக்குங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு பிடி அரிசி எடுத்து சாமிக்கிட்ட, வாராகி அம்மனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் அந்த அரிசியும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் ஏதாவது ஒரு மூ ஏதாவது ஒரு மூலையில் அரிசியை வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் உண்டியலில் போட்டுட்டு வந்துடுங்க. அரிசியை வந்து உயிரினங்கள் சாப்பிட்ரும், ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியலில் போட்டுருங்க. அப்புறம் தேய்பிறை பஞ்சமி இன்னைக்கு நீங்கள் ஒரு ரூபாய் காசோட மயில் இறக ரூபாய் காசோட மயில் இறக வாராகி அம்மன் படத்துக்கிட்ட வச்சுருங்க. எங்ககிட்ட வாராகி அம்மன் படம் இல்லை அப்படின்றவங்க வாராகி அம்மனுக்காக ஏற்றிய ஐந்து பஞ்சமுக தீபத்தில் ப தீபத்துக்கு பக்கத்தில் வச்சுருங்க. எங்கள் வீட்டில் பணத்தடை இருக்கக்கூடாது, தொழில் நஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை சொல்லி இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்யுங்க. நிச்சயமாக வீட்டில் பண கஷ்டம் இருக்காது, அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.